கார் மூவியில ரெண்டு மாடு வீடு விட போறாங்க.
விட்டாச்சு விட்டாச்சு.
மாடு விட்டாச்சு போட்டும். முதலாவதாக புட்கரம்பை பெரிய கருப்பர் கார் போய்கிட்டே இருக்கட்டும். கொழுவனூர் காளியம்மன் தற்பொழுது முதலாவதாக சிலாத்தனி காளியம்மன், விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை.
கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா.
இரண்டாவதாக கொழுவனூர் காளியம்மன் புக்கரம்பை பெரிய கருப்பர். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை. ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற
மெதுவா மெதுவா.
சிறிய மாட்டில் இரண்டாவது சுற்று பந்தயம் வருதுனே. முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை. இளையராஜா. இரண்டாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan, Kattumavadi Senthuran travels SMR Eswaran. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சிகாசிரி. தற்பொழுது முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan, Kattumavadi Senthuran travels SMR Eswaran. பைக்கிற்கு கவனம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பாலகட்ட சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சியாசிரி. மூன்றாவதாக விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை சிலா. முதலாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன், வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற ஜாரதி இளையராஜா கமலே. தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிகாசிரி கார் போட்டும். போட்டி வருகின்ற ஜாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் மேலப்பட்டு சந்திரோ. மூன்றாவதாக விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை சிலாத்தனி காளியம்மன். போட்டி வருகின்ற சாரதி சிலாத்தனி கைலாசம் விக்கி. நான்காவதாக கற்கமங்கலம் ஆதிரன் சேர்வை AML சக்தி. போட்டி வருகின்ற சாரதி சுடலை வயல் துரை மாணிக்கம் கார்க்கமங்கலம் மகி. ஐந்தாவதாக கொழுவனூர் காளியம்மன் துணை சந்திரன் ஆசாரி துக்கரம்பை பெரிய கருப்பர். ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித்.
ஆறாவதாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோஷனலி பாபா ரஹீம் பிரதர் ஓட்டி வருகின்ற ஜாரதி ஏத்தநாட்டை சார்ந்த சீனி. ஏழாவது ஒன்றில் இரண்டில் நடைபெறுகிற இரண்டாவது சுற்று 13 வண்டிகள். நிறைவு பந்தய விழா. உசிலங்காடு யுஎஸ்ஏ அமரர் ஆரோக்கிய சாமி எஸ் ராமத் அவர்கள் நினைவு தினத்தை முன்னிட்டு முதலாவது ஆண்டாக நடத்தப்படுகிற பந்தய விழா. நிறைவு பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது.
ரோட்டு கொண்டு போயிரு, கொண்டு போயிரு, கொண்டு போயிரு ரோட்டுக்கு.
ஈஸ்வரன் ஐந்து காளியம்மன் துணை ஆர்கே பிரதர் ராமநாதன் அவர்களுடைய இரண்டாவது கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சியாசிரி. அம்மா ஒரு இறங்கி நில்லுங்க. காளியம்மன் விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. நான்காவதாக புத்தரம்பை பெரிய கருப்பூர் கொழுவனூர் காளியம்மன் சந்திரன் ஆச்சாரி. ஐந்தாவதாக கார்கமங்கலம் ஆதிரன் ஆறாவதாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோசனி பாபா ரஹீம் பிரதர். ஏழாவதாக கூடலூர் முனியப்பா. எட்டாவதாக தாவனூர் திருமலை சாமி துணை கேபி பிரவீன் பிரதர் நாட்டாணி சூர்யா பிரதர் இணைந்து. கவனம் லாரிகள் ஜெயராஜன கவனம். சின்னமாடு கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் செசமார் ஈஸ்வரன். வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஆர்கே பிரதர்ஸ் ராமநாதன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சுமிதாசரி. தற்பொழுது முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை, இரண்டாவதாக கட்டுமாவடி, மூன்றாவதாக ஜலாசனி, நான்காவதாக புத்தரம்பை, ஐந்தாவதாக திருச்சி திருவரம்பூர்.
போட்டு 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 போட்டு.
பசிக்குதானே? மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் முத்து நினைவாக லட்சுமிதாஸ்ரீ போடும். இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. ஓட்டி வருகின்ற ஜாரதி சிலாத்தனி கைலாச விக்கி. மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan Kattumavadi Senthuran Raval. போரங்கட்டி நின்னுங்க பரிசு லாரியெல்லாம். நான்காவதாக முக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன் சந்திரனாச்சாரி. ஐந்தாவதாக கார்க்கமங்கலம் ஆவீரன் சேர்வை AMS சக்தி.
முதமாடு விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை சிலாத்தனி காளியம்மன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீஸ் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிதாஸ்ரீ. மூன்றாவதாக கட்டுமாவடி செந்தூரா டிராவல் ஜெயமார் ஈஸ்வரன். வேல்வரை 5 மேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan. நான்காவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன் துணை சந்திரன் ஆசாரி அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக கார்க்கமங்கலம் ஆதிரன் சேர்வை AML சக்தி. முதமாடு சிலாத்தனி காளியம்மன் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிதாஸ்ரீ. மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன் சந்திரன் ஆசாரி. நான்காவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் செசாமார் ஈஸ்வரன். வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை RKM brothers Ramanathan கார்போட்டும். ஐந்தாவதாக கார்க்கமங்கலம் ஆதிரன் சேர்வை AMS சக்தி அவர்களுடைய மாடு. ஆறாவதாக திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் ரோசன் அலி பாபா ரஹீம் பிரதர்ஸ். ஏழாவதாக கூடலூர் முனி ஐயா.
இந்த பிள்ளையார் கோயில் தான் போடி.
முதலாவதாக சிலாத்தனி காளியம்மன் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக நச்சிதா. போடு போடு போடு, இன்னும் போ, இன்னும் போ, அங்க திருப்பிக்கோ. இன்னும் எவ்வளவோ இருக்கு. அந்த மஞ்சள் போடு கூட திருப்பலாம், இடம் இருக்கு போ. முதமாடு சிலாத்தனி காளியம்மன் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. போய் சுத்திக்க டிராக்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அட்வான்ஸா போய் டிராக்டர் சுத்திக்க. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை. மூன்றாவதாக விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை.
இந்த காரை ஓட கட்டுங்க, என்னையா குறுக்க வர்றாரு?
நாலாவதா?
நாலாவது போட்டா கொடுத்துருக்கணும்.
ஓயாம
நாலாதான்.
போட்டு குத்திக்கிட்டு இருக்காதீங்க. விரட்டுங்க மாட்டை போட்டு குத்தி சாவடிக்காம விரட்டுங்க மாடை குத்தாம.
விரட்டுங்க விரட்டுங்க. நாலு தான் நாலு தான்.
அதுவும் ஓடணுமா இல்லையா?
மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் குழுவனூர் காளியம்மன் துணை சந்திரனாச்சாரி.
மாடை விரட்டனு போட்டு குத்து அதிகமாக குத்து.
ஏயா போல பைக் 3 மாட்டுக்கு பின்னாடி 4 பரிசு இருக்கா இல்லையா? ஏன் அப்படி போட்டுக்கிட்டு வர்றீ அந்த பைக்கை? வாங்க. கருவியின் பால் பண்ணை அடையாயான்னு வாடா எக்ஸல்ல வானே சார் போட்டு அண்ணே நிப்பாட்டு இல்லைன்னா வண்டி ஓட்டு என்ன பண்ற? மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சிதாஸ். போர்டு இருக்கு, பைக் எல்லாம் நிக்க கவனம், பைக் வாங்க, மாடு ஓட்டுறா, பைக் கூட வாங்க, வீடியோ தூரம் பாக்கி எல்லாரும் வந்துருங்க முன்னாடி. முதமாடு தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவுடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சிதாசிரி. இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் கார்போட்டும் விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை. மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன்.
சந்திரன் ஆச்சாரி அவர்களுடைய மாடு. பசு பசு கிடக்கு, டூரிஸ்ட் பஸ் கிடக்கு, கலாச்சின மாட்டை விடுங்க. மூணு மாட்டுக்கு பின்னாடி ஏன் அவ்வளவு பைக்கு நாலு பரிசு இருக்கால, என்ன அப்படி பண்றீங்க? கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு நாலாவது மாட்டை சேர்த்து விடுங்கப்பா. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வின் பால் பண்ணை. இரண்டாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர்.
மெதுவா மெதுவா. நீ விரட்டுனா தான் நல்லா இருக்கும்.
இல்ல, முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வின் பால் பண்ணை கார்போட்டு ஆவுடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிதா. இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் விழானூர் வைத்திலிங்கம் சேர்வை. மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன் சந்திரனாச்சாரி. அரிமளத்தை சார்ந்த சலீமா சிலாத்தனி கைலாசமா மணமேல்குடி ரஞ்சிதா. மூணு மாடு தனியா. முத மாடு தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவடையார் கோவில் மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சிதாசரி. இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன். பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, வீடியோ பைக் ஓட்டுங்க, பைக் போட போ முன்னாடி. கடைசி பந்தயத்தில் வந்து நின்னுட்டு போட்டு போங்க முன்னாடி. நீங்க ஓட்டினா தானே வீடியோ ஓட்ட முடியும், அவங்க ஓட்டலாம். கார் போயிட்டே இருக்கட்டும். மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை ஆவடையார் கோவில் மாட்டி வியாபாரி முத்து நினைவாக லட்சிதாசரி கார் போட்டும். இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர் கொழுவனூர் காளியம்மன் சந்திரனாச்சாரி. மூணு மாடு தனியா. கார் போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும். அரிமளத்தை சார்ந்த சலீமா சிலாத்தனி கைலாசமா. எங்க பாப்பா, தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக சிலாத்தனி காளியம்மன் விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை.
மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை கொழுவனூர் காளியம்மன் சந்திரனாச்சாரி.
முதமாடு சிலாத்தனி காளியம்மன், விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. காளியம்மன் துணை சந்திரன் ஆசாரி, புக்கரம்பை பெரிய கருப்பர். 1 2 மாடு தனியா, மூணாம் மாடு தனியா. முதமாடு சிலாத்தனி காளியம்மன், விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன். கார் வாங்கப்பா, வீடியோ வரல, தள்ளி வாங்கப்பா, தள்ளி வாங்கப்பா, நல்லா போய்கிட்டே இருக்கட்டும், கார் போய்கிட்டே இருக்கட்டும். மதாமாடு சிலாத்தனி காளியம்மன், விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. போட்டி பெறுகின்ற ஜாரதி சிலாத்தனி கைலாத்தனி காளியம்மன், விழானூர் வைத்தியலிங்கம் சேர்வை. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கோம்பை சர்வீன் பால் பண்ணை, ஆவுடையார் கோவில் முத்து நினைவாக லட்சுதாஸ்ரீ. மூன்றாவதாக புக்கரம்பை பெரிய கருப்பர், கொழுவனூர் காளியம்மன் சந்திரனாச்சாரி. ஓரங்கட்டிக்கங்க.